அதாவது இதெல்லாம் வந்து கேலி கூத்தான ஒரு விஷயம். தமிழக அரசு, இந்த திராவிடிய மாடல் அரசாங்கத்தினுடைய ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம் இதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஜெய்பீம் படமே ஒரு பித்தலாட்டம். முத அதுல உண்மையிலேயே அதை வந்து வில்லனாக சித்தரிக்க உண்மை ஒரிஜினலா நீங்க ஒரு கதையே ஒரிஜினலான கதையை மையப்படுத்தி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல இந்த அடிப்படை அம்சங்கள் மாறக்கூடாது. பேரை மாத்தலாம், ஆனா அந்த மதம் மாறக்கூடாது. அதுல வந்து வில்லன் யாரு? அந்தோணி சா அந்தோணி சாமி. அப்ப அந்தோணி சாமி வந்து எப்படி திடீர்னு வந்து அஹ் குருவரனா எப்படி மாறினாரு? அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து அந்தோணி சாமி ஒரிஜினல் கதையில, ஒரிஜினல் சம்பவத்துல நடந்த சம்பவத்துல அந்தோணி சாமி. இப்ப அந்தோணி சாமிங்கிற பேரை குருவரன்னு மாத்தி கூப்பிடக்கூடிய இடத்துல எல்லாம் குரு குருன்னு கூப்பிட்டு அப்படின்னா நீங்க வந்து ஒரு கிறிஸ்தவனை கொண்டு போய் ஒரு இந்துக்காரனா மாத்தி அதையும் வன்னியராக்கி வன்னியர் குருவரன் குருவரன் சொல்லிட்டு குரு கூடும்போது குரு குருன்னு சொல்றீங்க. யாரை மீன் பண்ணி சொல்றீங்க? காடு வெட்டி குருவை நீங்க மீன் பண்றீங்க. அவனுக்கு பின்னாடி என்னத்தை வச்சிருந்தீங்க அங்க? அதுல அத வன்னியர்களுடைய முக்கியமான அந்த கலசத்தை கொண்டு போய் கேலண்டர்ல போட்டு வச்சிருந்தீங்க. இதெல்லாம் எதனுடைய இது? இதெல்லாம் வக்கரத்தினுடைய உச்சம். இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு அதுல வந்து நாங்க சமூக நீதியை நிலைநாட்ட போறோம்னு வேற சொல்லி இதுக்கு முதலமைச்சர் இந்த இந்த மு க ஸ்டாலின் காரு வேற அதுக்கு வந்து செக்குக்கெல்லாம் கொடுத்து அவ்வளவு கேலி கூத்தான விஷயத்தையும் எல்லாம் பண்ணி வச்சாங்க. வச்சுக்கிட்டு அவங்களே வந்து அதுல ஒரு பெரிய இவருக்கு பிரச்சனை இருக்கு, இவருக்கு இவன் இவன் எவன் போய் தீண்ட போறான், இவரை சூர்யாவை எவன் போய் தீண்ட போறான். ஆனா சூர்யாவை வந்து ஏதோ வன்னியர் சமுதாயமே கிளம்பி வந்து அவரை வந்து ஆஹ் தாக்குதல் நடத்த போற. தாக்குதல் நடந்த என்ன, வேற இது வீட்டுல மட்டும்தான் நடத்த முடியும், வேற எங்கேயுமே நடத்த முடியாதோ. சும்மா ஒரு படம் காணிச்சுக்கிட்டாங்க. காணிச்சு அது ஒரு ஃப்ராடு கும்பல் குடும்பம் சார். என்கிட்ட கேட்டேன் அந்த jothika இவங்க எல்லாம் வந்து jothika முத ஓட்டு போடுறதுக்கே துப்பு கெட்ட ஒரு ஒரு பெண் அது. அது வந்து என்னமோ பாருங்க போராளியா மாதிரி என்னமோ அரசியல் கருத்து சொல்லும். தஞ்சை பெரிய கோயில்ல வந்து கெட்டதுக்கு பதிலாக ஆஸ்பத்திரி கட்டலாம்னு சொல்லிட்டாலையும் தஞ்சை பெரிய கோயில் கட்டும்போது வந்து அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு என்ன என்ன மருத்துவ இது இருந்து அதெல்லாம் பாரம்பரிய மருத்துவம்லாம் நம்ம நாட்டுல இருந்துச்சு. அது இந்த மூதேவிக்கு தெரியாது. அதனால இது இஷ்டத்துக்கு அப்படியெல்லாம் பேசிட்டு கிடந்துச்சு. இங்க நீங்க என்னன்னா ஒரு ஜனநாயக கடமை, அதுக்கு ஒரு ஓட்டு போடணும்னு கூட தெரியாது. அது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுறாங்களா, எங்க கொண்டு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல. இதுல வேற ஓட்டு போட்டாதானே தெரியும். அப்ப இது வந்து ஓட்டே போடாத கும்பல்னு நம்ம எடுத்துக்கலாம். வாயில பேசுறது எல்லாம் இது இந்த போராளித்தனமா எல்லாம் பேச வேண்டியது. அப்புறம் ஓட்டு போடுறது மட்டும் ஓட்டு போடக்கூடாது. இதே கதை தான். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும். இந்த ஜெய்பீம் படத்தை வச்சு வரனால நான் சொல்றேன். ஜெய்பீம் படத்துல வந்து அந்த பட்டியலின சமுதாயத்துல ரொம்ப அந்த குறும்பர், இருளர் அந்த மாதிரிப்பட்ட சமுதாயம் அதையும் மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டாங்க. சரி இருக்கட்டும். அந்த மாதிரி சமுதாயத்துக்காக வேண்டி போராடி சூர்யா வந்து பெரிய ஒரு தியாகி ஆயிட்டார், அப்படித்தானே? அப்ப அவருக்கு பொண்ணுக்கு வந்து அங்க இருந்தா பொண்ணை வந்து என்னமோ அந்த குறும்பர் சமுதாயம் இல்லைன்னா இருளர் சமுதாயம் தான் கட்டி கொடுப்பாருன்னு வச்சுக்கணும். கட்டி கொடுத்து சமுதாய சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டியது தானே. கட்டி கொடுக்க சொல்லுங்களேன் அவரை, ஜோதிகாட்டையும் சொல்லுங்க சொல்லுங்களேன். இல்ல பையனுக்கு வந்து அந்த சமுதாயத்துல இருந்து ஒரு பொண்ணு எடுக்க சொல்லுங்களேன். இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதை விட இன்னொரு கேலி கூத்தான விஷயம் வச்சாங்க. சமீபத்துல வந்து தேர்தல் முடிவு தேர்வு தேர்வு முடிவு வந்த உடனே ஆஹ் சூர்யாவுக்கு பொண்ணு வந்து அதிக மதிப்பெண்கள் பெற்று பாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. அது பாஸ் ஆச்சா இல்லையா அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனா அந்த செய்தி மட்டும் அப்பட்டமான மோசடி, எத்துவாளித்தனம்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருந்துச்சு சென்னையில. அதை கொண்டு போய் குழந்தைகளுக்காக ப குழந்தைகளின் படிப்புக்காக நான் வந்து மும்பைக்கு போறேன்னு சொல்லிட்டு மும்பையில ஒரு எண்பது கோடி ரூபாய்க்கு ஏதோ ஒரு வீடை வாங்கிட்டு அங்க போய் செட்டில் ஆகி உட்கார்ந்துருக்காங்க. இவங்க வந்து அங்க அந்த எண்பது கோடி ரூபாயில நிறைய ஆஸ்பத்திரி எல்லாம் கட்டலாம், அது ஒரு பக்கம் இருக்குது. ஆஹ் அங்க வந்து படிக்க வச்சதே அப்படித்தான். மும்பையில எந்த பள்ளிக்கூடத்துல தமிழ் சொல்லி கொடுத்துட்டு கிடக்குறாங்க? சென்னையிலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்த அவருக்கு பொண்ணு நடத்தக்கூடிய ஸ்கூல்லயே வந்து சன்சைன் ஸ்கூல்லயே தமிழ் கிடையாது. இந்த லட்சணத்துல நீங்க மும்பையில போய் தமிழ் கத்துக்க போறீங்களா? தமிழ் அங்கதான் சொல்லி கொடுக்குறாங்களோ? அது படிக்க ஸ்கூல்ல தமிழ் பாடத்திட்டமே கிடையாது, தமிழ் சப்ஜெக்டே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து வச்சுக்கிட்டு அது எல்லாருமே அதான் பண்றாங்க. அது மட்டும் அவர் மட்டும் கிடையாது, வச்சுட்டு அவங்க தமிழ்ல அதிகமாக மதிப்பெண் எடுத்தாங்கன்னு பரப்பி விட்டாங்க பாருங்க. இது வரைக்கும் அதை மறுக்கவே இல்லை. அப்படின்னா என்ன, இவங்களா கிளப்பி விட்டுட்டு அதை உறுதி செய்யவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எத்துவாளித்தனம் இதெல்லாம் அவ்வளவு பித்தலாட்டம். இவங்க கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் சொல்லிட்டு வந்தார் தெரியுமா, நான் படிச்சது டான் போஸ்கோ இல்ல எக்மோர்ல, நான் தமிழ் வழி கேள்வியில தான் நொட்டினு சொன்னார்ல, இதே கதை தான். அவ்வளவு கேட்கிறவன் கேனைன்னு நினைச்சிட்டு தமிழன் தானே என்னத்தை வேணாம்னு சொன்னாலும் நம்பிடுவான்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்பினாங்க முன்னாடி. இப்ப அதெல்லாம் இல்ல. அதை மாதிரிதான் இவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்ததுதான் இதான். இதை வீட்டை காலி பண்ணி மும்பைக்கு போய் வருஷ கணக்காகி போச்சு. அது பிறகு இந்த ஆளே இல்லாத வீட்டுக்கு நாலு போலீஸ்காரனை கொடுத்துருக்காங்கன்னா இது என்ன கூறு கட்டத்தனமான ஒரு அரசாங்கம், கூறு கட்டத்தனமான ஒரு முதலமைச்சர் அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். இந்த நிர்வாக சீர்கேடுக்கு இதுதான் இப்படிப்பட்டவங்க. எதுக்கு தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க, தேவை உள்ளதுக்கு செலவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் இது வெட்டி செலவு. நாலு போலீஸ்காரங்களை அங்க விட்டீங்கன்னா என்ன ஆகும்? நாலு பேர் ரொட்டேஷன்ல நீங்க வந்துட்டே இருப்பீங்க, நாலு பேருக்கும் நீங்க வந்து சம்பளம் கொடுப்பீங்க, அதுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க போய் அந்த வீட்டை பாதுகாக்க, எதுக்கு அந்த வீடு? அங்கதான் ஆளே இல்லையே, எதுக்கு பாதுகாக்கணும்? ஆளே இல்லாத வீட வித்து இல்லைன்னா அது ஒரு அனாதை இல்லத்துக்கு கொடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு சேவை மனப்பான்மை இருக்குன்னு அதெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் அதெல்லாம் வராது. சரி, ஏதோ ஒண்ணு கருமம். இந்த அரசாங்கமும் அதுக்கு துணை போகுதுங்கிறது அர்த்தமான விஷயம் தான்.